Hi hello வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஒரு வழியாக போலீஸ் பாபுவும் டாக்டர் ராமும் சேர்ந்து அந்த அமரோட கேஸை சால்வ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆஃபீஸில் மீரா உட்காந்து ஏதோ புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே டாக்டர் ராம் வரான். என்ன தனியாக ஏதோ புலம்பிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு பொண்ணு மேலே ஒரு ஆண் இவ்வளோ காதல் வைக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா மீரா. ஆமாம், ஏன் முடியாது, அதான் நீ பாபு மேலே காதல் வச்சிருக்கியே அந்த மாதிரி தானே அப்படின்னு டாக்டர் ராம் கேட்டதும் மீரா ஷாக் ஆகி ராமா பார்க்குறா. உன்னோட காதலை பாபு கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்க, இல்லை இனிதான் சொல்லணும் அப்படின்னு மீரா சொல்றா. அடுத்த நாள் பாபுவை மீரா மலை ஏற போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு மலை ஏற வைக்கிறா. மலைக்கு மேலே வந்ததுக்கு அப்புறம், இங்க பாரு பாபு, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு மீரா பட்டுன்னு சொல்லிடுறா. இதை கேட்டு ஷாக் ஆகி பாபு பின்னாடி ஒரு பள்ளத்துல விழுந்துடுறான். நல்ல வேளை அது சின்ன பள்ளம், அதனால அவ்வளவா அடிபடாம அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வரான். மீரா, நீ இப்படிலாம் பண்ணாத, நான் ஒரு பொண்ணுக்கு தகப்பன், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு, அந்த டாக்டர் தானே அப்படின்னு பாபு கேட்க, ஆமா அப்படின்னு மீரா சொல்றா. சரி, என்னதான் இருந்தாலும் நான் உன்னை காதலிக்கிறது உண்மைதான், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு மீரா கேட்க, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு பாபு கேட்குறான். அதுக்கப்புறம் ஒரு வழியா ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. அங்கே போலீஸ் சீஃப் இருக்காரு. நமக்கு அடுத்ததாக ஒரு கேஸ் வந்திருக்கு. ஒரு பையன் கால் பண்ணி, நான் என்னோட அம்மாவை கொன்னுட்டேன், என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணான். போலீஸும் அங்கே போயிருக்காங்க. அப்போ அந்த வீட்டு கதவை தட்டும்போது அந்த பையனோட தம்பி ரீகன் கதவை திறந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். உன்னோட அண்ணன் ஜாக் அவனோட அம்மாவை கொன்னுட்டதான்
போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கான், நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது என்னோட அண்ணன்
வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை, அவன் கேம் விளையாடிட்டு இருக்கான் அப்படின்னு ரீகன் சொல்கிறான். இல்லை, உங்கள் அம்மாவை கொன்னதா அவன் தான் சொல்லியிருக்கான், அதனால நாங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். ஜாக்கை பற்றி அக்கம் பக்கத்துலேயும் ஜாக்கோட தம்பி ரீகன் கிட்டேயும் விசாரிக்கும் போது 5 வருஷமா ஜாக் வீட்டை விட்டு வெளியே போனதே கிடையாது, அப்புறம் எப்படி அவன் எங்கள் அம்மாவை கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரின்னு ஜாக்கு கிட்டேயே விசாரிக்கலான்னு பார்த்தா அவனுக்கு இப்போ 22 வயசு. ஆனால் அவனுக்கு தனக்கு இன்னும் 17 வயசு வரைக்கும் நடந்த விஷயங்கள் மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் இருக்கு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அவனுக்கு நடக்கிறது மறந்து போயிடுது. கஜினி சூர்யா மாதிரி இப்போ நான் எங்க இருக்கேன், என்ன பண்றேன் அப்படின்னு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறான். என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு போலீஸ் சீஃப் சொல்றாரு. பாபுக்கும் ஒண்ணுமே புரியல. டாக்டர் ராமுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றான். டாக்டர் ராமும் ஸ்டேஷன் வரான். ஜாக்கை விசாரிக்க ஆரம்பிக்கிறான். ஜாக், நான் எங்க இருக்கேன், என்னை எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். நீ உங்க அம்மாவை கொலை பண்ணிட்ட, அந்த கேஸ்ல உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு டாக்டர் ராம் சொல்ல, அப்படியா, எங்க அம்மா செத்து போயிட்டாங்களா அப்படின்னு ஜாக் கேட்குறான். கொஞ்ச நேரம் டாக்டர் ராம் அப்படியே அமைதியா இருக்க, கரெக்டா 30 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் நான் எங்க இருக்கேன், நான் ஏன் இங்க வந்திருக்கேன், என்னையே இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஜாக் கேட்க ஆரம்பிக்கிறான். போலீஸ் பாபு இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, ஜாக்கோட தம்பி ரீகனை கூப்பிடுங்க, அவனை நான் விசாரிக்கணும் அப்படின்னு டாக்டர் ராம் சொல்றான். ரீகன் கிட்ட டாக்டர் ராம் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். உங்க அண்ணன் 5 வருஷமா வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்திருக்கான், அது எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது, எங்க அம்மா தான் அவனை வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க அப்படின்னு ரீகன் சொல்றான். உங்க அண்ணன் குறிப்பிட்ட டைமுக்கு ஒருக்கா நடக்கிறத மறந்து போயிடுறான், அதுக்காக ஏன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு டாக்டர் ராம் கேட்க, எங்க அம்மா கிட்ட காசு இல்லை, அதனால கொஞ்ச நாள் அது தானாவே சரியாயிரும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு ரீகன் சொல்றான். நீயும் உங்க அண்ணனும் ஒன்னா ஸ்விம்மிங் கிளாஸ்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு ரீகன் சொல்றான். சரி, கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி உங்க அம்மாவுக்கும் உங்க அண்ணனுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்க, ஆமா, அதுக்கு முந்தின நாள் எங்க அம்மா எங்க அண்ணனை ரொம்பவே திட்டினாங்க. நீ எல்லாம் எதுக்கு இருக்க, நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்டு, ஒழுங்கா எந்திரிச்சு வெளியே வா வீட்டை விட்டு, ஏன் இப்படியே இருக்குன்னு பயங்கரமா திட்டிட்டாங்க அப்படின்னு ரீகன் சொல்றான். கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க அண்ணனுக்கு 30 நிமிஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற விஷயம் மறந்து போயிரும் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்க, ரீகன் பதறிக்கிட்டே எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றான். இதுல இருந்தே அவன் பொய் சொல்றான் அப்படிங்கிறது டாக்டர் ராம்க்கு நல்லாவே தெரிஞ்சிருது. ரீகனை அனுப்பி விட்டுட்டு இவங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜாக்குக்கு 30 நிமிஷத்துக்கு ஒருக்கா அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் மறந்து போயிருது. அப்படி பார்த்தா கொலை நடந்தது 6:30க்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் வந்தது 7:30க்கு. அது எப்படி அரை மணி நேரத்துல மறந்து போற விஷயம் ஒருத்தனுக்கு 1 மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லியிருப்பான், இதுல ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு டாக்டர் ராம் சொல்றான். நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன், இவங்க 2 பேரும் உடன் பிறந்த சகோதரர்கள் கிடையாது. ரீகனோட அம்மா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க. ஜாக்கோட அம்மா இறந்து போனதுனால அவங்க அப்பா ரெண்டாம் தாரமா தான் ரீகனோட அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் கண்டுபிடிச்சதை போலீஸ் பாபு சொல்றான். அப்படின்னா ஜாக் கொன்னது அவங்க அம்மாவை இல்ல சித்திய அப்படிதானே டாக்டர் ராம் கேக்குறான். ஜாக்கோட வீட்டு பின்னாடி இருக்கிற அந்த காட்டு பகுதிக்குள்ள தான் அந்த கொலை நடந்திருக்கும். அதனால அந்த பக்கம் இருக்கிற சிசிடிவி கேமரா செக் பண்ணும்போது ஃபேஸை மறைச்சிட்டு யாரோ ஒருத்தர் நடந்து போறான். அவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு நடந்து வரா. அவ அவனை திரும்பி பார்த்துக்கிட்டே வரா. ஆனா இந்த முகத்தை மறைச்சிட்டு போறவன் யாருன்னு தெரியல. ஏன்னா அவனோட பின் போஸ் மட்டும்தான் சிசிடிவி கேமரால தெரியுது. இதை பார்த்துட்டு டாக்டர் ராம் அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிங்க, அவங்கள விசாரிச்சா நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, ரீகனோட அம்மாவுக்கு ஜாக்கை பிடிக்காதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் 5 வருஷம் ஆயும் அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்காம வீட்டுக்குள்ளேயே அடைச்சு போட்டிருக்காங்க. ரீகனை பத்தி அக்கம் பக்கத்துல விசாரிச்சுட்டு வா அப்படின்னு டாக்டர் ராம் பாபு கிட்ட சொல்றான். பாபுவும் போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். விசாரிக்கிற அந்த அக்கம் பக்கத்து வீடு, ஸ்விம்மிங் கிளாஸ், அவங்க இருக்கிற எல்லாருமே ரீகன் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன், அவங்க அம்மா தான் ரொம்ப டென்ஷன் பார்ட்டி அப்பப்பா கத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது எல்லாத்தையும் அப்படியே டாக்டர் ராம் கிட்ட போலீஸ் பாபு சொல்கிறான். அப்போ மீரா சொல்கிறாங்க, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா மறந்து போகிறவன் எப்படி கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு கேட்க,
என்னதான் மறதின்னு ஒன்று இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற விஷயங்களை நம்மளால மறக்கவே முடியாது. அவன் கொன்னது அவங்க அம்மா அப்படிங்கிறதுனால கூட அவனுக்கு இது ரொம்ப நேரம் ஞாபகம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி பாபு சொன்னதும் இதை டெஸ்ட் பண்ண உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்குறான். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கு கிட்ட போலீஸ் பாபு போகிறான். அவனுக்கு பசி எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அவன் பசிக்குதுன்னு சொல்லும்போது அவன் முன்னாடி ஒரு சூப் பவுல் கொண்டு வந்து வைக்கிறான். அதுக்கப்புறமா தன்னோட ஷூவை கலட்டி அவன் சாக்ஸையும் கலட்டி அந்த சாக்ஸை அந்த சூப்புக்குள்ளே நல்லா முக்கி பிழிஞ்சு விடுறான். இதை பார்த்துட்டு ஜாக் கேட்குறான், டேய் என்ன பண்ணுறீங்க நீங்கள், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இதை எனக்கு பார்க்கும்போது வாமிட் வருது அப்படின்னு சொல்கிறான். அட நீ கொஞ்ச நேரம் இருப்பா அப்படின்னு பாபு சொல்லிட்டு அந்த அரை மணி நேரம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறான். அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஜாக் மறுபடியும் நான் யாரு, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்குள்ளே அந்த சாக்ஸ் எல்லாம் பாபு ஒளிச்சு வச்சுட்டு அந்த சாக்ஸ் முக்குன அந்த சூப்பை மறுபடியும் அவன்கிட்ட எடுத்து கொடுக்குறான். இந்த சூப்பை இப்போ இவன் குடிச்சிட்டான் அப்படின்னா இவனுக்கு மறந்து போகுது அப்படிங்கிறது உண்மை. ஒருவேளை குடிக்காம தான் நிறுத்தி வச்சிருக்கான் அப்படின்னா அந்த சாக்ஸை அந்த சூப்புக்குள்ளே நான் முக்குனது அவனுக்கு அருவருப்பாக தோணிருக்கு, அதனால அதை அவன் குடிக்காம வச்சிருக்கான், அவனுக்கு ஞாபகம் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு பாபு நினைக்கிறான். ஜாக்கும் அந்த சூப்பை குடிக்கலான்னு வாய் வரைக்கும் எடுத்துட்டு போனான். ஆனா குடிக்காம நிறுத்திட்டு எனக்கு பிரெட்டும் பாலும் மட்டும் போதும் அப்படின்னு சொல்றான். அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.